நீங்கள் பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள, அதுவும் நல்ல ஒரு அழகான கேரளா ஸ்டைலில் சூப்பரான ஒரு வீடு. டோட்டலாக ஒரு 17 சென்ட்ல பிரம்மாண்டமான ஒரு வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு நம்ம ஏரியாவில் தொட்டிக்கட்டு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீடு. பழைய காலத்து வீடு எப்படி இருக்குமோ அதே வீடை புது வீடாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வீடு கட்டி ஒரு 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ள இருக்கும் ஒரு அருமையான வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக நம்ம கொழிஞ்சாம்பாறை டவுனுக்கு பக்கத்துலேயே, கொழிஞ்சாம்பாறையிலேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு தடை வர்ற ரோடு வசதி பார்த்தீங்கன்னா 20 அடிக்கு மேலே நல்ல அகலமான ரோடு, 20 அடிக்கு மேலே தனிப்பட்ட ரோடாக இருக்குது. வேற யாருக்குமே பார்த்தீங்க கிடையாது, தனிப்பட்ட ரோடாக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு ஃப்ரண்டேஜ் எல்லாம் பாருங்க, இந்த கல் நடக்கிற பாதைக்கெல்லாம் ஒட்டியிருக்க ஸ்டோன் எல்லாம் ஒரிஜினல் கல். இது எல்லாமே வந்து ஒரிஜினல் கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி நிறைய இடம் கொடுத்து கார்டன் மாதிரி பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கார் பார்க்கிங் நிறுத்துறதுக்கு திங்ஸ் எல்லாம் போடுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. ஆட்கள் வந்து இப்போ குடி இங்கே இல்லாதனால பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம வந்தோம்னா எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கரெக்டாக ரைட் சைடில் பாருங்க, இது வந்து கிணறு. இது வந்து சின்னதாக ஒரு கிணறு ஜல மூலையில் போட்டிருக்காங்க. கார்டன் மாதிரிலாம் பண்ணி அழகழகாக பண்ணியிருக்காங்க. ஃபுல் காம்பவுண்டு, இந்த 17 சென்டும் ஃபுல்லாக காம்பவுண்டு கட்டி நீட்டாக கேட்டு போட்டிருக்காங்க. மெயினான விஷயம் டவுனுக்கு ரொம்பவே பக்கம். ஏன்னா கொழிஞ்சாம்பாறை டவுன் வந்து உங்களுக்கு தெரியும், எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. மெயினாக கேரளாக்குள்ள ஒரு அழகான வீடு. ஏன்னா நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி நீங்கள் வீடெல்லாம் வாங்குறதுனா குறைஞ்சபட்சம் 3 கோடி 4 கோடி ஆயிரும். விலையும் ரொம்பவே கம்மியான விலையில, அதுவும் 17 சென்ட் அந்த வீடு வந்திருக்கு. இந்த ஃப்ரண்டேஜில் இருக்கிற இந்த ஸ்டோன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோனு. நிறைய பக்கம் ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து செக் பண்ணாலும் தெரியும், ஒரிஜினல் கல் வச்சு அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. வெளியே போட்டிக்கெல்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து இந்த தொட்டி கட்டு வீடுற மாதிரி உள்ளே வந்து தண்ணி வந்து உள்ளேயே விழுகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஆர்சி ரூப்பிங் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து மரம் போட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு சீட்டு மரத்துலேயே பகல மாதிரி அடித்து கூலிங் வந்து சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்காக இருக்கும். ஃப்ரண்டேஜ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டை வந்து ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து அழகழகாக பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து வெளியூரில் வேலை கிடைச்சதுனால இப்போ சேல் பண்ணுறாங்க. மொத்தமாக 3 பெட்ரூம் இருக்கு, ஒரு கிச்சன் இருக்கு. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு இப்போ திரும்ப இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் போகிற வழி இது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலியே வந்து சாப்பிட்றோம் அப்படின்னா இங்கே வெளியே நம்ம உட்காந்துக்கலாம். இந்த இடத்துல வந்து டைனிங் எல்லாம் போட்டு ரொம்பவே அழகாக பண்ணிக்கலாம். கேரளா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 விஷயம் பண்ணுவாங்க. ஏன்னா கிச்சன் வந்து நான்வெஜ் அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கிச்சன் இருக்கும். மற்றபடி நம்ம நார்மலாக சமைக்கிறதுக்கு ஒரு கிச்சன் இருக்கும். இது வந்து நான்வெஜ் செய்யறதுக்கு, அதுவும் விறகு அடுப்பு யூஸ் பண்ணி செய்யறதுக்கு தனியாக ஒரு கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து விறகு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து நான்வெஜ் செய்யறதுக்காக இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம நார்மலாக நம்ம எல்லா சமையலும் பண்ணுறதுக்கு இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம்னி எல்லாம் கொடுத்து கீழே கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயினாக இவங்க சொந்த யூஸுக்கு கட்டின வீடு, இவங்க பார்த்து பார்த்து கட்டிருக்காங்க. நீ வீடும் அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்ட ஒரு பெயிண்டிங் கூட பண்ணிக்கலாம். நம்ம தனிப்பட்ட முறையில் அழகாக நம்ம வீக்கெண்டுக்கு வரனாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் கேரளாக்குள்ளே நல்ல கேரளானா லொக்கேஷன் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா இருக்குன்னு சொல்லி தெரியும். அந்த மாதிரி ஏரியாவில் வீடு தர்றாங்க, நல்ல ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக 3 பெட்ரூம்ல இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வென்டிலேஷன் காற்று வர்றதுக்கு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கு. ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் கொடுத்து வென்டிலேஷன் காற்று நல்லா வர மாதிரி பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூமுக்கே பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டோட தான் கொடுத்துருக்காங்க. மெயினான விஷயம் மணலில் கட்டின வீடு, பியூர் மணலில் கட்டின வீடு இது. பூஜா ரூமும் பக்கத்துலேயே ஒரு பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே வந்து தேக்கு மரங்கள் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இந்த டோரெல்லாம் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் எலிவேஷன் எல்லாமே உங்களுக்கு தேக்கு மரங்கள் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி நீ வீட்டுக்குள்ளேயே ஒரு ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம உட்காந்து பேசுறதுக்கு ஹால் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம் கிழக்கு ஃபேஸிங் வந்துடும், ஒரு பெட்ரூம் மேற்கு ஃபேஸிங் வந்துடும். வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் அவுட்டர்லையும் டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம அளவான ஃபேமிலி வாங்குறவங்களுக்கும் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 3வது பெட்ரூம். இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம். 3 பெட்ரூமே நல்ல பெரிய பெட்ரூம் அளவு தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. கேரளாக்குள்ள விலை கம்மியாக இடம் அதிகமாக வேணும், நல்ல லொக்கேஷன் வேணும், டவுனுக்கும் பக்கத்துலேயே வேணும், இப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். வீட்டை நேரில் பாருங்க. இந்த வீட்டோட ரேட்டு டோட்டலாக 17 சென்ட். சென்ட்டே இங்கே 5 லட்சத்துக்கு மேலே போகுது. வீடும் 2500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இவங்க டோட்டலாக இந்த 17 சென்ட் வீட்டோட சேர்த்து இவங்க கேட்கும் விலையே 1 கோடி ரூபா தான் மொத்தமாக கேட்குறாங்க. ஆனால் இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் வீட்டை நேரில் வந்து பாருங்கள். வீடு, ஏரியா, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சது, பட்ஜெட்டும் உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்க சொல்கிற ரேட்டில் இருந்து இன்னும் மேக்சிமம் எவ்வளோ ரேட் கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட வீடு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும்னு தோணுச்சுனாலும் நம்ம ஸ்க்ரீன் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.